வணக்கம். தொல்காப்பியம் மெய்ப்பாட்டியல். உள்ளத்து உணர்ச்சிகள் உடலில் தென்படுவது மெய்ப்பாடு. தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் மெய்ப்பாட்டியல் அமைந்துள்ளது. உணர்வுகளை ஆங்கிலத்தில் எமோஷன் என்கிறோம். உடலசைவு மொழிகளை ஆங்கிலத்தில் பாடி லாங்குவேஜ் என்கிறோம். முகத்தில் தோன்றும் உணர்வுகளை எமோஜி என்ற குறியீட்டு மொழியில் வெளிப்படுத்தி வருகிறோம். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம் என்பார் திருவள்ளுவர். தொல்காப்பியரின் மெய்ப்பாட்டியலை படிப்பதால் இலக்கியங்களில் வெளிப்படும் உணர்வுகளை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். நகையே அழுகை, இளிவரல் மருட்கை, அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப என்றார் தொல்காப்பியர். இந்த 8 மெய்ப்பாடுகளும் நான்கு நான்காக உட்பிரிவுகளை கொண்டுள்ளன. அவற்றை விரிவாக காண்போம். நகை. நகை என்பதை இன்று சிரிப்பு என்று அழைக்கிறோம். எள்ளல், இளமை, பேதமை, மடமை என 4 பிரிவுகளை கொண்டது. எள்ளல் என்பது பிறரின் ஏளனத்திற்கு ஆளாதல், அதாவது எள்ளி நகையாடப்படுதல். உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்பார் திருவள்ளுவர். இளமை. இளமையால் மடம்பட நடந்து சிரிக்கப்படுதல். குழந்தைத்தனமான செயல்களை இது குறிக்கிறது. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்றார் திருவள்ளுவர். குழந்தைகளுடைய மொழி நமக்கு சிரிப்பை வரவழைக்கும். புறநானூற்றில் பாண்டியன் அறிவுடை நம்பி பாடிய பாடல் ஒன்று. படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோருக்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே. இந்த பாடலில் குழந்தையின் ஒவ்வொரு அசைவும் செயலும் நமக்கு சிரிப்பை வரவழைக்கும் என்பதை நாம் உணரலாம். பேதமை. அறிவின்மையால் பிறர் சிரிக்கும்படி நேர்தல். அறியாமல் செய்யும் பிறரது செயல்களால் தோன்றக்கூடிய சிரிப்பு. மடமை. ஒன்றை மற்றொன்றாக மாற்றி உணர்தல். கயிறை பாம்பு என கண்டு நடுங்குதல். மடத்தனமான செயல்களால் தோன்றக்கூடிய சிரிப்பு. வள்ளல் பேகனை பற்றி பரணர் தம் பாடலில் கொடை மடம் படுதல் அல்லது படை மடம் படான் என்று உரைத்துள்ளார்.
அழுகை. அழுகை நான்கு வகைப்படுகிறது. இழிவு, இழவு, அசைவு, வறுமை என்று. இழிவு என்பது பிறரால் தாழ்வுபடுத்தப்படுவதை குறிக்கிறது. தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர் என்ற திருக்குறளில் இழிவு தரும் செயல்களை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இழவு. இழவு என்பது ஒரு பொருள் இழப்பையோ உறவுகளை இழப்பதையோ குறிக்கிறது. புறநானூற்றில் இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் நல்யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேற் சாத்தன் மாய்ந்த பின்றை முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே என்ற புறப்பாடலை சுட்டலாம். அசைவு உடலில் இயலாமை தோன்றுதல். புறநானூற்றில் தொடித்தலை விழுத்தண்டினார் பாடிய பாடல் அசைவுக்கு தக்க சான்றாக அமைகிறது. வறுமை பொருள் இல்லாமல் வறுமையில் வாடுவது, அதனால் தோன்றக்கூடிய அழுகை. நல்குரவு என திருவள்ளுவர் வறுமையை பற்றி பேசுகிறார். அதில் ஒரு குறளில் இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்றார். இளிவரல் மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை என்ற நான்கு பிரிவுகளை கொண்டது. மூப்பு வயது முதிர்ச்சி காரணமாக தோன்றக்கூடியது. பல்சான்றீரே பல்சான்றீரே கயல் முள்ளன்ன நரை முதிர் திரை கவுள் என நரிவெரூ தலையார் என்ற புலவர் புறநானூற்றில் முதுமையை குறிப்பிடுகிறார். பிணி நோய் காரணமாக தோன்றக்கூடிய துன்பம். நோய் பல வகை என்றாலும் எல்லா நோய்களும் துன்பம் தரக்கூடியன. பசியும் ஒரு வகை நோய்தான். அதனால் பசிப்பிணி நீக்கிய வள்ளல்களை மருத்துவன் என்று இந்த கலைஞர்கள் அழைத்துள்ளார்கள். பசிப்பிணி மருத்துவன் இல்லம் அணித்தோ சேய்த்தோ என்று கிள்ளிவளவன் பாடியதாக ஒரு புறப்பாடல் உண்டு. வருத்தம் பிறர் செய்யும் துன்பத்தை எண்ணி வருந்துதல். புறநானூற்றில் சேரமான் கணைக்கால் இரும்பொறை பாடியதாக ஒரு பாடல் உண்டு. குழவி இறப்பினும் ஊன் தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளில் தப்பார் தொடர்படு ஞமழியின் இடர்படுத்து இரிய கேளல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகையின்றி வயிற்று தீ தணிய தாம் இறந்துண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே என்ற பாடல் வருத்தம் என்ற அந்த உணர்வுக்கு தக்க சான்றாக நாம் சுட்டலாம். மென்மை. மென்மை என்பது விரும்பியதை செய்ய முடியாத நிலை, அதாவது வலிமையின்மையை குறிக்கிறது.
மருட்கை. மருட்கை என்பதை நாம் வியப்பு என்று இன்று அழைக்கிறோம். புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம் என 4 பிரிவுகளை கொண்டது. புதுமை காணாததை புதிதாக காணும்போது. பெருமை மிக பெரியதை காணும்போது. சிறுமை மிகச் சிறியதை காணும்போது. ஆக்கம் வியக்கத்தக்க செயல்களை காணும்போது தோன்றக்கூடியது. பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று கணியன் பூங்குன்றனார் பாடியுள்ளார். அச்சம் அணங்கு, விலங்கு, கள்வர், இறை என 4 வகைப்படுகிறது. அணங்கு என்றால் அது தெய்வம் என்று பொருள் தரக்கூடியது. அணங்கு கொல் ஆய் மயில் கொல்லோ கணங்குலை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு என்று திருவள்ளுவர் பாடியுள்ளார். விலங்கு கொல்லும் தன்மையுடைய விலங்குகளை பார்த்து மனிதர்கள் அஞ்சுவது இயல்பு. புலி குறவரின் மேல் பாய்ந்தமையால் ஏற்பட்ட புண்ணை ஆற்ற கொடிச்சியர் பாடல் பாடியதாக மலைபடுகடாம் என்ற நூலில் குறிப்பு உள்ளது. கள்வர் வழிப்பறி செய்யக்கூடிய கள்வர்களை பார்த்து அச்சம் தோன்றுவது இயல்பு. ஆறலை கள்வர்களையும் மயக்கும் தன்மை யாழிசைக்கு உண்டு என பொருணராற்றுப்படையில் குறிப்பு உள்ளது. இறை. இறை என்ற சொல் அரசனையும் தலைவனையும் குறிப்பிட்டிருக்கிறது. இறை மாட்சி என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் அரசனின் பெருமைகளை பற்றியே பேசியிருக்கிறார். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். பெருமிதம் கல்வி, தருகன், இசைமை, கொடை என 4 காரணங்களாக இந்த பெருமித உணர்வு தோன்றும். கல்வியால் தோன்றுவது. புறநானூற்றில் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் பாடியுள்ளதாக ஒரு பாடல் உண்டு. அதில் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும் என்று பாடியுள்ளார். தருகன் போரில் காட்டும் வீரம். புறநானூற்றில் காவற்பெண்டு பாடியதாக ஒரு பாடல் உண்டு. சிற்றில் நல்தூண் பற்றி நின் மகன் யாண்டுளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்ற பாடலில் ஒரு தாய் தன் மகனின் வீரம் குறித்து பெருமிதம் கொள்வதை உணரலாம். இசைமை தனக்கு வரக்கூடிய புகழை குறிக்கிறது. இசை என்ற சொல் புகழ் என்ற பொருளுடையது. ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்று சொன்னார் திருவள்ளுவர். கொடை ஈகையால் தோன்றும் உணர்வு.
கடையேழு வள்ளல்களும் கொடையால் கிடைத்த பெருமிதத்தை உணர்ந்தவர்கள். வெகுளி. வெகுளி என்ற சொல்லுக்கு சினம், கோபம் என்று பொருள். உருப்பறை, குடிகோல், அலை, கொலை என 4 பிரிவுகளை உடையது. உருப்பறை என்பது உடல் உறுப்பை வெட்டுதல். குடிகோல் என்பது மக்களை துன்புறுத்துதல். அலை தடி கொண்டு துன்புறுத்துதல். கொலை உயிர்கொலை செய்தல். உவகை செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு. செல்வம் தான் வைத்திருக்கும் செல்வம். புலன் ஐம்புலன் நுகர்ச்சியால் தோன்றக்கூடியது. புணர்வு காதலரின் இன்ப நுகர்வால் தோன்றுவது. விளையாட்டு சேர்ந்து விளையாடும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி. இவற்றை உவகை என்கிறார் தொல்காப்பியர். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற என்றார் திருவள்ளுவர். பூங்கணுத்துறையார் என்ற புலவர் புறநானூற்றில் ஒரு பாடல் பாடியுள்ளார். மீனை உண்ணக்கூடிய கொக்கின் சிறகினைப் போல வெண்மையான நரைத்த கூந்தலை உடைய முதியவளின் இளைய மகன் தன்னை தாக்க வந்த யானையை கொன்று தானும் இறந்து போனான் என்ற செய்தியை கூற கேட்டாள் அத்தாய். அவனை ஈந்த பொழுதினும் உவகை மிக கொண்டாள் என்று. இந்த பாடலில் மீன் உண் கொக்கின் தூவி அன்ன வால்நரை கூந்தல் முதியோள் சிறுவன் களிறு எறிந்து பட்டனன் என்னும் உவகை ஈன்ற ஞான்றினும் பெரிதே என்று அப்பாடல் அமைகிறது. இப்பாடலில் உவகை என்றே வந்தாலும் இதை பெருமகிழ்ச்சி என்று எடுத்துக்கொள்ள இயலாது. இதற்குள் நகை, அழுகை, பெருமிதம் என பல உணர்வுகள் நிறைந்துள்ளன. கண்ணீர் என்பது துன்பத்தில் மட்டுமா வரும்? இன்பம் எல்லை மீறினாலும் கண்ணீர் வரும் அல்லவா? இலக்கியங்கள் வெளிப்படுத்தும் உணர்வுகளை முழுமையாக உணர தொல்காப்பியரின் மெய்ப்பாட்டியலை ஆழ்ந்து கற்போம். இன்றைய உளவியல் அணுகுமுறைகளுக்கெல்லாம் தொல்காப்பியம் அடிப்படையானது என்பதை உணர்வோம், உணர்த்துவோம்.